அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அமுதா. எனக்கு தற்போது 22 வயசாகுது. நான் சென்னைக்கு வேலை தேடி வந்திருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். என் அப்பா ஒரு மீன் வியாபாரி. தினமும் மீன் கடை நடத்துவார். என் அம்மா என் அப்பாவுக்கு துணையாக கடையில் இருப்பாங்க. எனக்கு ஒரு அக்கா இருக்கா. அவ பேர் குமுதா. என்னை விட ஒரு நிமிஷம் முன்னாடி பிறந்துட்டா. ஆமாங்க, நாங்கள் வந்து ட்வின்ஸ், இரட்டையர்கள். ஆரம்பத்தில் என் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தார். ஆனால் அவருக்கு ரெட்டை குழந்தையாக நாங்கள் பிறந்த பிறகு கிராமத்தில் ஒரு பேச்சு இருக்கும், ரெட்டை குழந்தை பிறந்துச்சுன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பிறந்த பிறகு தான் என் அப்பாவோட வாழ்க்கையில் முன்னேறவே ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா தான் மீன் கடை வச்சு கொஞ்சம் சம்பாதிக்கவும் ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டார். ஓஹோன்னு சம்பாதிக்கல, எங்களுக்கு குடும்பம் நடத்துகிற அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் வந்துச்சு. நானும் என் அக்காவும் ரெட்டை பிள்ளைங்க அப்படின்னால பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்போம். அவ்வளோ சீக்கிரத்தில் எங்களுக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. எங்களை பெற்ற எங்களுடைய அப்பா அம்மாவுக்கே எங்களை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில நேரங்களில் அவங்களே வந்து குழம்பி போயிடுவாங்க. நாங்களே யார் அமுதா யார் குமுதான்னு சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு எங்கள் ரெண்டு பேரை பார்க்க நாங்கள் ஒரே மாதிரி இருப்போம். அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையாக இருப்போம். நானும் அக்காவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். ஆனால் ஆரம்பத்தில் என் அக்கா நல்லா படித்தா. ஆனால் அவள் வளர வளர அவளுக்கு படிப்பே ஏறலை. படிப்பு மீது ஆர்வம் இல்லாமல் மற்ற விஷயங்களை கவனம் செலுத்த ஆரம்பித்தா. இதனால் 10th வந்து அவர் கம்மியான மார்க் தான் எடுத்தா. ஆனால் எனக்கு படிப்பு மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அதனால் 10th நான் ஒரு நல்ல மார்க் எடுத்ததால் நான் மேலே படிக்கணும் அப்படின்னு சொல்லி என் அப்பா கிட்ட சொன்னேன். அப்பாவும் என் விருப்பத்துக்காக என்னை மேலே படிக்கிறதுக்காக டவுனுக்கு அனுப்பி வச்சார். நான் டவுனுக்கு படிக்க போனதால் தினமும் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. எனக்கு பாதுகாப்புக்காக தினமும் என் அப்பா என் கூட வந்துட்டு போயிட்டே இருந்தார். ஆனால் அப்படி வரதால் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் என்னை டவுனில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஹாஸ்டல்லே, ஸ்கூலில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஹாஸ்டல்லே வந்து என்னை சேர்த்துட்டாரு. அப்பா வந்து அக்கா கிட்டேயும் கேட்டார், நீயும் படிக்க ஆசைப்படுறியாமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு படிக்கலாம் விருப்பம் இல்லை, எனக்கு வந்து நான் டெய்லரிங் கற்றுக்க எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால் அதை நான் கற்றுக்கிட்டு அது மூலமாக நான் வருமானம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அக்கா சொன்னாங்க. உடனே அக்காவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவரை வந்து ஒரு டெய்லரிங் கிளாஸ்லேயும் அப்பா சேர்த்து விட்டுட்டாரு. இப்படியே 2 வருஷமும் ஓடி போச்சு. நானும் 12th முடித்தேன். அக்காவும் நல்லா கற்றுக்கிட்டா, டெய்லரிங்கை நல்லா கற்றுக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து கிராமத்தில் பொம்பளை பிள்ளைய ரொம்ப நாளாக வச்சுக்க மாட்டாங்க. அதனால் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் அக்காவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். நான் வந்து படிச்சுட்டு இருக்கிறதால சரி தங்கச்சி வந்து இன்னும் மேலே ஏதாவது படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டாலும் அவளை வந்து காலேஜ் அனுப்பிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அக்காக்காரி வந்து படிக்காமல் வீட்டில் சும்மா தான் இருக்கா, அதனால் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய தந்தை வந்து என்னுடைய அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். என் அக்காவுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கும்போது தான் பக்கத்து கிராமத்தில் இருந்து ஒரு வரன் வருது. அவருடைய பேர் வந்து சங்கர். அவர் வந்து சென்னையில் தான் வேலை பார்க்குறாரு. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாரு. அவருக்கு 29 வயசு அப்படின்னும் அவருடைய ஜாதகம் வந்து வருது. பையனும் நல்லா சம்பாதிக்கிறான், குடும்பமும் நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்குது. அதனால் இந்த பையனே நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என் அப்பா வந்து முடிவு பண்ணுறாரு. அதனால் மாப்பிள்ளை பார்க்க சொல்லி அவங்கள பொண்ணு பார்க்க சொல்லி அவங்கள வரவும் சொல்கிறாரு.
என் அக்காவை பொண்ணு பார்க்க வந்த அத்தனை பேருக்குமே என் அக்காவை ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த சமயத்தில் என்னால் தான் போக முடியல. நான் வந்து ஹாஸ்டலில் தான் இருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய 12th exam நடந்துட்டு இருந்ததால் எனக்கு லீவு கிடைக்காததால் நான் என் அக்காவை பொண்ணு பார்க்க வரக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு என்னால் போக முடியலை. நானும் சரி பொண்ணு பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு தான் நம்ம போகலை, கண்டிப்பாக அக்காவுடைய கல்யாணத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். ஒரு வழியாக நிச்சயத்தையும் முடிச்சுட்டு கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு முந்தின நாள் தான் நான் வீட்டுக்கே போகிறேன். அப்போ தான் வந்து என் அக்கா என்னுடைய மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை வந்து காட்டினான். அப்போ தான் நான் அவரே பார்க்குறேன். மாமா பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருந்தார். மாமாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு நான் அக்கா கிட்ட கிண்டலாக சொன்னேன், நான் மட்டும் இப்போ எனக்கு மட்டும் படிப்பு வராமல் இருந்தால் இந்நேரம் இவரை நான் தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் 12th முடிச்சுட்டு காலேஜ் போய் நல்லா படித்து சென்னையில் போய் வேலை பார்த்தேன்னா இவரை விட சூப்பராக ஒரு ஆளை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சி சிரிச்சுக்கிட்டேன். மறுநாள் கல்யாணமும் நல்லபடியாக கோவிலில் நடந்துச்சு. அந்த சமயத்தில் என் மாமா கிட்ட என்னால் அவதமாக பேசவும் முடியல. அதுக்கப்புறம் எனக்கும் எக்ஸாம் இருந்ததால் நானும் சீக்கிரமாகவே வந்து ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன். என் அக்காவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் மாமாவோட மெட்ராஸுக்கு போயிட்டா. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு வழியாக 12th எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு என் அப்பா கிட்ட நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், அப்பா அக்காவை நான் பார்க்கணும் போல இருக்குது, அவருடைய கல்யாணத்தில் கூட நான் சரியாக கலந்துக்கல, ஒரு நாள் தான் இருந்தேன், மறுநாளே நான் காலேஜுக்கு போயிட்டேன், மாமா கூடயும் சரியாக நான் பேசவும் இல்லை, அதெல்லாம் நான் மெட்ராஸுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பா கிட்ட கேட்டேன். ஆனால் என் அப்பாவோ, உன் அக்காவை இப்போ தான் கல்யாணம் பண்ணி மெட்ராஸுக்கு போயிருக்கா, அவளுக்கே சென்னையில் நிறைய இடங்கள் தெரியாது, அதுவும் அவன் புருஷன் கூட இப்போ தான் வந்து பேசி பழகவே ஆரம்பிச்சிருக்கா, அவங்களுக்குள்ளே இன்னும் கொஞ்ச நாள் அண்டர்ஸ்டாண்டிங் வரட்டும், நீ போய் தேவையில்லாமல் அவங்க குறுக்கில் போய் நிற்காத, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லி என்னை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நானும் சரி அப்பா சொல்கிறது கரெக்டு தான், முதல்ல அக்காவுக்கும் மாமாக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரட்டும், நாம் அப்புறமா போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 12th லீவும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். மறுபடியும் ஹாஸ்டல், படிப்பு, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றுறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, பொழுது போக்குறது, இந்த மாதிரியான வேலைகளில் நான் திரும்பவும் ஈடுபட ஆரம்பித்தேன். என்னுடைய காலேஜ் லைஃபும் நல்லா ஜாலியாக போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்லேயே அக்காவும் வந்து கர்ப்பமாயிட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு சென்னையில் தான் வளகாப்பு நடந்துச்சு. ஆனால் வளகாப்புக்கு கூட நான் சரியாக போகவே இல்லை. அந்த டைமில் எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் வந்ததால் என்னால் கலந்துக்க முடியல. என் அப்பா அம்மா என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து என்னுடைய அக்காவோட வளகாப்பில் போய் கலந்துக்கிட்டாங்க. கர்ப்பமாக இருக்கும்போது என் அக்கா என் வீட்டுக்கு வந்தா. அந்த சமயத்தில் மட்டுமே அவளால் பார்க்க முடிஞ்சுது. மற்றபடி அவளை நான் சென்னையில் போய் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இப்படியே நாட்களும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக நான் கல்லூரியும் முடிச்சிட்டேன். என்னுடைய காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ வச்சாங்க. அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் நான் கலந்துக்கிட்டேன். அப்போது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. அந்த இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகிட்டேன். எனக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் வேலையும் கிடச்சிருச்சு. ஆனால் ஃபைனலாக ஒரு இன்டர்வியூ இருக்குது, அந்த இன்டர்வியூவை நீங்கள் சென்னையில் வந்து தான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் இந்த வேலைக்கு என்னுடைய அம்மா என்னை அனுப்ப விருப்பப்படலை. வேண்டாம், அவ்வளோ தூரம்லாம் போய் நீ வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. அப்போ தான் என் அம்மா கிட்ட சொன்னேன், இல்லைம்மா எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும், மாதம் வந்து ஒரு 35,000 ரூபா கிட்ட எனக்கு கொடுப்பாங்க, அது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அப்பா சொன்னார், ஆமாம் கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீ வேலைக்கு போனால் அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு உன்னுடைய கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாகவும் சிறப்பாகவும் பண்ணலாம். நீ கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ வந்து வேலைக்கு போ, நீ கொஞ்சம் அந்த காசை நீ வந்து வேஸ்ட் பண்ணிடாத, அதை சேர்த்து உனக்கு நான் நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து உனக்கு நல்ல ஒரு பெரிய இடத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், அதனால் நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி அப்பா வந்து அதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. அப்பா வந்து இப்படி சொன்னதால் வேறு மனசு இல்லாமல் அம்மாவும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. எங்களுக்கு சென்னையில் அந்தளவுக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லை. அதே மாதிரி புதுசாக ஒரு இடத்துல போய் என்ன தங்க வைக்கவும் என்னுடைய பேரண்ட்ஸ் என்ன விரும்பலை. அதனால் என் அக்கா கிட்டேயே ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி தங்கச்சிக்கு சென்னையில் ஒரு இன்டர்வியூ இருக்குது, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அவளுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும், அதனால் அவளை வந்து உன்னுடைய வீட்டில் வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி என் அப்பா வந்து என் அக்கா கிட்டே கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு அவள் இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு தான் அங்கே வரா, அதனால் நிரந்தரமாக அங்கே தங்க மாட்டா. இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவள் செலக்ட் ஆகிட்டானா பெண்கள் தங்கக்கூடிய ஒரு ஹாஸ்டலுக்கு அவள் போயிடுவா. ஸோ அது வரைக்கும் உன்னோட வீட்டில் தங்கட்டும், அவளை வேலை யாரையும் நம்பி என்னால் அனுப்ப முடியாது அப்படின்னு அப்பா வந்து அக்கா கிட்ட சொன்னாங்க. உன்னை நம்பிதாமா உன் தங்கச்சியை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்பா என்னை ஊர்லேருந்து நைட்டு பஸ் ஏற்றி விட்டார். நான் சென்னைக்கு போன டைம் கூட என் மாமாவுக்கு வேலை இருந்ததால் அவரால் என்னை வந்து பிக்கப் பண்ண முடியல. அதனால் பரவாயில்லக்கா, நானே வந்து சென்னையில் வந்த பிறகு ஒரு ஆட்டோ பிடிச்சி உன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் போய் இறங்கின பிறகு ஆட்டோ கிட்டே என் அக்காவுடைய அட்ரஸை காட்டினேன். அவர் கரெக்டாக என்னை கொண்டு போய் வந்து விட்டுட்டார். நானும் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்ப கல்யாணம் ஆன பிறகு இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் நான் அக்காவுடைய வீட்டுக்கே நான் வந்திருக்கேன். நான் வீட்டுக்கு அவர் வழியாக அக்காவுடைய வீட்டுக்கு போயிட்டேன். அக்கா வீட்டுக்கு போனால் அக்கா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் குடியிருக்கா. நான் உடனே மாடிக்கு போகிறேன், வீடு பூட்டி இருந்துச்சு. என்னடா இது வீடு பூட்டியிருக்கே அப்படின்னு சொல்லி அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ அக்கா வந்து ஃபோன் எடுத்து சொன்னால், நான் என் பையனை வந்து ஸ்கூலில் விட வந்திருக்கேன், அதனால் ஸ்கூலில் விட்டுட்டு நான் அப்படியே வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு தான் வருவேன், மளிகை கடையில் தேவையான எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு தான் வருவேன். நம்ம வீட்டோட சாவி கீழ் வீட்டில் இருக்குது, நீ போயிட்டு கீழ் வீட்டில் அந்த சாவியை வாங்கிட்டு நீ குளித்து ஃப்ரெஷ்ஷாகி ரெடியாக இரு, நான் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு என் அக்கா வந்து சொன்னான். உனக்கு சாப்பாடு எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். மாமாவுக்கு நேற்று நைட் ஷிஃப்ட்டு, அதனால் இன்றைக்கி காலையில் வழக்கமாக சீக்கிரமாக வந்துடுவார், ஆனால் அவர் இன்னும் வரலை, கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நீ குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன்னு என் அக்கா சொன்னான். கீழ் வீட்டுக்கு போயிட்டு சாவியை வாங்கிட்டு வீட்டை திறந்து முதல்ல வீடெல்லாம் சுற்றி பார்த்தேன். அக்கா வீட்டை ரொம்ப அழகாக நீட்டாகவும் வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல அக்காவும் மாமாவும் சேர்ந்து எடுத்த புகைப்படங்கள் அங்கங்கே இருந்துச்சு. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சரி நமக்கு லேட் ஆகக்கூடாது, நம்ம சீக்கிரமாக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுடைய பெட்ரூமுக்கு போனேன். அங்கே போய் குளிச்சுட்டு அக்காவுடைய நைட்டி எடுத்து போட்டுக்கிட்டு சரி கொஞ்சம் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிச்சனுக்கு போய் நான் டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். நான் டீ போட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மாமா வேலையிலேருந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். மாமா வந்த சத்தம் கேட்டு நானும் வாசலை பார்த்தேன். அப்போ மாமா வீட்டுக்குள்ளே வரும்போதே குமுதா எனக்கு ஒரு சூடாக ஒரு டீ போடுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்தார். நானும் மாமாவை ஏமாத்துறதுக்காக சரி அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். நான் வேறு எதுவுமே பேசலை. வீட்டுக்குள்ளே வந்த மாமா நேராக வேகமாக அவருடைய பெட்ரூம்குள்ளே போனார். போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வேட்டியை மாற்றிட்டு சமையல் கட்டுக்கு வந்தார். நான் அப்போ அவருக்காக டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். வந்த என் மாமா நான் குமுதான்னு நினச்சிக்கிட்டு, அதாவது நான் அக்கான்னு நினச்சிக்கிட்டு, என்ன குமுதா இன்றைக்கி என்ன திடீர்னு லீவுலாம் போட்டிருக்க, பையனை வர கொண்டு போய் வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன், என்ன இன்றைக்கி ஃப்ரீ தானா, நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
திடீர்னு மாமா என்கிட்ட கேட்டதுமே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்குள்ளே ஒரு பயம்தான் ஏற்பட்டுச்சு. நானும் அமைதியாக டீயை எடுத்துகிட்டு போய் என் மாமா கையில் கொடுக்க போனேன். நான் எதிர்பார்க்காத நேரத்தில் என்னுடைய மாமா என்னை திடீர்னு பின்பக்கமாக கட்டி பிடிச்சிட்டாரு. ஐயோ விடுங்க, டீ குடிங்க அப்படின்னு நானும் சொன்னேன். உடனே மாமா டீயெல்லாம் அப்புறம் குடிச்சிக்கலாம், டீயை விட நான் தான் சூடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்படியே தூக்கி அவருடைய பெட்ரூமுக்கு கொண்டு போயிட்டாரு. அப்படி என்னை தூக்கிட்டு போன மாமா அக்கான்னு நினச்சி நம்மளை என்ன பண்ண போகிறாரோ தெரியல அப்படின்னு சொல்லி பயந்து என்னுடைய கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் என்னை யாரும் இப்படி கட்டி பிடிச்சது இல்லை, இப்படி தூக்குனதும் இல்லை. இந்த முதல் அனுபவம் எனக்குள்ளே ஏதோ செய்ய ஆரம்பிச்சது. இந்த மாதிரியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் என் அப்பா இவ்வளோ நாளாக என்னை அனுப்பாமல் இருந்தாரா அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயும் தோண ஆரம்பிச்சது. மாமாவை நம்ம ஏமாத்தான்னு நினச்சா, ஆனால் இப்போ வேறு மாதிரி ட்ராக் போதே, இவரை நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. நானும் பேசுறதுக்காக வாயை திறக்க அதுக்குள்ளே மாமா என்னுடைய உதட்டை கடிச்சிட்டாரு. இதுக்கு மேலேயும் நான் அமைதியாக இருந்தேன்னா ஏதாவது விபரீதமாக நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என் மாமாவை நான் தள்ளி விட்டுட்டு, மாமா இது நான் வந்து குமுதா இல்லை, நான் அமுதா அவருடைய தங்கச்சி அப்படின்னு சொன்னேன். நான் இப்படி சொன்னதுமே மாமா அதிர்ச்சியில் மூழ்கிட்டார். உடனே நான் கட்டிலேருந்து இருந்து வேகமாக ஹாலுக்கு ஓடி வந்துட்டேன். ஒரு அரை மணி நேரமாக மாமா பெட்ரூம்லேயே இருந்தார். நானும் ஹாலில் இருந்தேன். எனக்கு நெஞ்செல்லாம் படபடப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உணர்ந்தேன், இது தப்பு என் மேலே தான். அவர் என்னை குமுதா நினச்சி தான் வீட்டுக்குள்ளே வரும்போதே குரல் கொடுத்தாரு. நான் அப்போவே வந்து மாமா நான் குமுதா இல்லை அமுதான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நான் பண்ண தப்பு தான், மாமா மேலே எந்த தப்பும் இல்லை. ஒருவேளை அவர் குற்ற உணர்ச்சியால் அவர் ரூமுக்குள்ளே இருக்கிறாரோ, வெளியே வரவே இல்லையே, அவர் என்ன என் முகத்தை பார்த்து எப்படி பேசுவார், தப்பு என் மேலே தான், நம்ம தான் போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் எடுத்து அவர் வச்சுட்டு போன அந்த டீயை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் பெட்ரூமுக்கு அந்த டீயை எடுத்துகிட்டு போனேன். நான் மாமா கிட்டே போய் முதல்ல நான் மன்னிப்பு கேட்டேன். மாமா நீ உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, என் மேலே தான் தப்பு இருக்குது. நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, அக்காவும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டா. அதனால் நான் குமுதா நினச்சி தான் நீ இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. அதனால் நான் இதை ஒரு பெருசாகவும் எடுத்துக்க மாட்டேன், நீயும் என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்டேன். நானே போய் என் மாமா கிட்டே வந்து மன்னிப்பு கேட்டதால் அவர் அப்போ தான் சகஜ நிலைக்கே திரும்பினார். அதுக்கப்புறமா என்கிட்ட நார்மலாகவும் பேச ஆரம்பித்தார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாண ஆசையே வர ஆரம்பிச்சது. நானும் ஒவ்வொரு நாளும் நினச்சி பார்ப்பேன், ஒருவேளை நம்ம மாமாவை தள்ளி விடாமல் இருந்தால் மாமா நம்மளை என்னென்னலாம் செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினச்சி பார்ப்பேன். அதுக்கப்புறம் ச்சே, அக்காவோட கணவனை பற்றி நம்ம இப்படிலாம் நினைக்கிறோமே அப்படின்னு சொல்லி என்ன நானே திட்டிப்பேன். இது நாள் வரைக்கும் ட்வின்ஸாக பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ஆஹா இப்படியெல்லாம் கூட ஒரு பிரச்சனைலாம் வருமா அப்படின்னு சொல்லி எனக்கே அது அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அக்கா வீட்டுக்கு போன ஒரு சில நாள்லேயே எனக்கான இன்டர்வியூ டேட்டும் வந்துச்சு. என் மாமா தான் என்ன அவருடைய பைக்கிலே கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டார். அன்னைக்கு இன்டர்வியூவில் நானும் செலக்ட் ஆகிட்டேன். வரும்போது என் மாமா கிட்ட சொன்னேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு மாமா அப்படின்னு சொன்னேன். அவர் என்னை உடனே வந்து வாழ்த்தினார். வீட்டுக்கு வந்த பிறகு அக்கா கிட்டே இந்த சந்தோஷமான செய்தியை சொன்னேன். அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் நான் எங்கள் அக்கா கிட்ட சொன்னேன், சரிக்கா நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஹாஸ்டல் இருக்கா அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா கிட்ட கேட்டேன். நான் அங்கே போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் மாமா சொன்னார், எதுக்கு தேவையில்லாமல் வீண் செலவு பண்ணுற, நம்ம வீட்டில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அது காலியாக தான் இருக்குது அப்படின்னு மாமா சொன்னார்.
ஆனால் எனக்கு தான் வந்து மனசு கேட்கல. இல்லை, நாம் அந்த ரூமில் இருந்தோம்னா நம்ம அக்காவுக்கும் மாமாவுக்கும் இடைஞ்சலாக இருக்கும், அவங்க ஏதோ பெருந்தன்மையாக இருக்க சொல்கிறாங்க, ஆனால் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது சரி வராது, என் அப்பாவும் அதுக்கு ஒத்துக்க மாட்டார், என் அப்பா வந்து அனுப்பும் போதே சொன்னார், வேலை கிடச்சிச்சின்னா நீ ஹாஸ்டலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால் நான் ஹாஸ்டலுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹாஸ்டலில் போய் தங்கிட்டேன். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு எப்போல்லாம் லீவு கிடைக்குதோ அப்போல்லாம் அக்காவுடைய வீட்டுக்கு போயிட்டு அவனுடைய பையன் கூட சந்தோஷமாக விளையாடுவேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாமா கூடயும் நல்லா பேச ஆரம்பித்தேன். மாமாவோடைய கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சார், மாமா மாதிரி நமக்கு ஒரு கணவன் கிடைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் அதை நினைக்கவும் ஆரம்பித்தேன். மாமா எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு போல் என் கூட ரொம்ப நெருங்கி பழகினார். இப்படியே என்னோட வாழ்க்கையும் போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் அக்கா மறுபடியும் இன்னொரு குழந்தை உண்டானா. அவளுக்கு பிரசவ நேரத்தில் அவளுக்கு ஒரு சிக்கலும் ஏற்பட்டுச்சு. இந்த சிக்கலை நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு அவளுக்கு பயங்கரமாக வந்து ப்ளீடிங் நடக்க ஆரம்பிச்சது. இதனால் தாயையும் குழந்தையும் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்லிட்டாங்க. எங்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் கதறி அழுதுச்சு. மாமா தான் உடஞ்சி போயிட்டாரு. அதுக்கப்புறம் எவ்வளவோ போராடிய மருத்துவர்கள் கடைசியில் என் அக்காவையும் குழந்தையும் காப்பாற்ற முடியல, அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை வந்து சொன்னாங்க. இதை கேட்டதுமே ஒட்டுமொத்த குடும்பமும் ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பித்தாங்க. அப்போது தன்னுடைய குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு மாமா இடிஞ்சு போய் ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார். அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப பாவமாகவும் பரிதாபமாகவும் இருந்துச்சு. மாமாவை அப்படி பார்த்ததுமே நான் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன். அக்காவோட இடத்துல இனி நாம தான் இருக்கணும், அக்காவுடைய குழந்தைய நாம தான் பார்க்கணும். மாமா வந்து இப்படி உடஞ்சி போயிட்டாரு, அவர் மனசு விட்டுறக்கூடாது, அவருக்கு நல்ல ஒரு துணையாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். அக்காவுடைய இறுதி சடங்குக்கு எல்லா காரியமும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மாமா கையில் இருந்த அவருடைய குழந்தையை வாங்கி நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் அக்காவுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பித்தாங்க. என் அக்காவோட 16வது நாள் முடிஞ்ச பிறகு நானும் மாமாவும் ஒன்றாவே வந்து மெட்ராஸுக்கு போனோம். அப்போ போகும்போது நான் என்னுடைய விருப்பத்தை என் மாமா கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் என் அக்கா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அதுவும் என்னுடைய மகன் வந்து ரொம்ப கஷ்டப்படுவான், அவனை நான் என்னுடைய மகள் போல் நான் பார்த்துக்கிறேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாமா அப்படின்னு சொன்னேன். இதை கேட்டு மாமா வந்து அதிர்ச்சி ஆனார். முதல்ல அவர் வேண்டாம், நான் அக்காவுடைய இடத்துல உன்னை வச்சு என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி முதல்ல மறுப்பு தெரிவித்தார். அதுக்கப்புறம் அவங்களுடைய வீட்டில் அவரை மறு திருமணம் செஞ்சுக்க கட்டாயப்படுத்தினாங்க. அப்போ தான் வந்து அவருக்கு தான் வேறு ஒரு திருமணம் செஞ்சு வரக்கூடிய பொண்டாட்டி தன்னுடைய மகனை வந்து குடும்பப்படுத்த வாய்ப்பு இருக்குது, அதனால் பேசாமல் வந்து அவருடைய மனைவியுடைய தங்கச்சியான அமுதாவையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்துட்டார். ஒரு வழியாக அவருடைய குழந்தைக்காக என்ன அவர் மனைவியாக ஏற்றுக்கிட்டாலும் மனசளவில் அவரால் ஏற்றுக்கவே முடியலை. இன்னும் அவருடைய மனசுக்குள்ளேயும் அவருடைய நினைப்புலையும் என் அக்கா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக ஒரு நாள் அவர் மனசு மாறுவார், என்னையும் அவர் ஏற்றுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளையும் நான் நகர்த்திக்கிட்டு இருக்கேன். மாமா மாதிரி எனக்கு ஒரு கணவன் கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் விதி என்னுடைய சூழ்நிலை மாமாவே என்னை இப்போ கணவனாக கொடுத்துருச்சு. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்னுடைய வீட்டில் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே இதுக்கு என்னுடைய வீட்டில் கடுமையான எதிர்ப்பும் கிளம்புச்சு. வேண்டாம், நீ ரெண்டாம் தரமெல்லாம் ஒன்றும் வாக்கப்பட வேணாம், அக்காவுடைய குழந்தைய நாங்கள் வளர்த்துக்கிறோம், நீ அக்காவுடைய குழந்தைக்காகலாம் உன்னோட வாழ்க்கையை நீ தியாகம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி முதல்ல இந்த திருமணத்துக்கு எல்லாரும் மறுப்பு தான் தெரிவித்தாங்க.
ஆனால் எனக்கு தான் என்னுடைய மாமாவை இப்படி ஒரு சூழ்நிலையில் விட்டுட்டு போக எனக்கு மனசே வரலை. நான் தான் என்னுடைய அம்மா அப்பாக்கிட்டையும் உறவுகிட்டையும் பேசி அவங்க எல்லாத்தையும் ஒத்துக்க வச்சேன். அதுக்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. ஏன்னா நான் முத முதலாக என் அக்கா வீட்டில் போன நாளிலிருந்து அதை நான் கவனிச்சுக்கிட்டே வரேன். என் அக்காவை என் மாமா ரொம்ப சந்தோஷமாக அன்பாகவும் பார்த்துக்கிட்டு இருந்தார். என் அக்கா அந்தளவு படிக்காட்டாலும் கூட என் மாமா அவளை ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு இருந்தார். அவள் என்ன ஆசைப்பட்டாலும் அதை வாங்கி கொடுத்தாரு. அவள் என்ன செய்ய நினச்சாலும் அதை செய்ய அனுமதிச்சார். அந்த அளவுக்கு என் அக்காவுக்கு அவர் சுதந்திரமும் கொடுத்து வச்சுருந்தார். இது எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருந்துச்சு. என் மாமா ரொம்ப நல்லவர். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கடைசி காலத்தில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன். என்னோட முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் எடுத்த முடிவு சரியா தவறா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.